துளாராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். விசுவாவசு வருஷத்தினுடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஸோ தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய அந்த தருவாயில பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் மிக முக்கியமான பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ராசிகளாக துலா ராசிக்காரர்கள் நிச்சயம் இருந்திருப்பீர்கள். ஏன்னா எட்டாவது இடத்தில் சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய குரு பகவான், ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், பன்னெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் கடந்த காலகட்டங்களில் பல்வேறு அதிர்வலைகளை துளாராசிக்காரர்களுக்கு கொடுத்தார் அப்படின்னா மறுக்க முடியாது. அதுலயும் எட்டுல குரு மறைஞ்சதுல இருந்து கடந்த ஒரு வருட காலம் என்பது துளாராசிக்காரருடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான சவால்களை கொடுத்துக்கிட்டே இருந்தது. இது ஒரு வருஷம் மட்டும்தானா அப்படின்னு எடுத்தோம்னா நிச்சயமா கிடையாது. அர்த்தாஷ்டமத்து சனின்னு ஒன்று ஆரம்பிச்சது கிட்டத்தட்ட கடந்த ரெண்டரை வருட வாழ்க்கை என்பது துளாராசிக்காரருடைய வாழ்க்கையில நீங்க யாரை கேட்டாலும் சரி, எல்லாருக்கும் அன்பை கொடுத்துட்டு பாசத்தை கொடுத்துட்டு உண்மையா இருந்து நேர்மையா இருந்து அதுல ஆயிரம் வழிகளை அனுபவிச்சது நாங்க தான் அப்படின்னு சொல்லி அழக்கூடிய ராசி துலா ராசிக்காரர்கள். தவறு பண்ணும்போது எங்களுக்கு தண்டனை கிடைச்சது கிடையாது. ஆனா நாங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும்போது தான் கடவுள் ஆயிரம் வழிகளை கொடுத்தார் அப்படின்னாலும் அதுல மறுப்பே இல்லை. ஸோ துலா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருடமாக எட்டுல மறைஞ்சிருந்த குரு பகவான் இந்த வருஷத்தினுடைய தொடக்க காலகட்டத்திலே, அதாவது மே மாதம் பதினொன்னாம் தேதி எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாவது இடத்துக்கு வரார். கோச்சார ரீதியா பார்க்கும் பொழுது இந்த வருடத்தினுடைய மிக முக்கியமான நகர்வாக ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு மீனத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கும், அதற்கு அடுத்தது கன்னியில இருக்கக்கூடிய கேது பகவான் தன்னுடைய அடுத்த வீடான சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். ஸோ துலா ராசிக்கு அஞ்சாவது இடத்துல ராகு சனியோட சேர்றாரு. அதே மாதிரி ஒன்பதாவது இடத்துல குரு வந்து உட்கார்றாரு. ஸோ ராசிக்கு பதினொன்னாவது இடத்துல கேது பகவான் வந்து உட்கார்றாரு. சுய ஜாதகத்துல சனி பகவானும் சூரிய பகவானும் ஒருவருக்கு ஆதிக்கத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா, அதாவது உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்தா கண்டிப்பா இந்த ராகு கேதுவுமே அவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பலன்களை தரும். சூரியன் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா கேது வர்றது ஒரு பெரிய லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். சனி பகவான் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எதிரிகளை அது வீழ்த்தும்னு நான் சொல்லுவேன். ஸோ குறிப்பா பார்க்கும் பொழுது துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்து குரு பல்வேறு விதமான நல்ல பலன்களை செய்யும். இந்த வருஷம் தான் துளாராசிக்கு ஒரு மிகச்சிறந்த வருஷம்னே நான் சொல்லுவேன். மே மாதம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். மே மாதம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் துளாராசிக்காருடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகச்சிறந்த நாள் அப்படின்னு நான் சொல்லுவேங்க. இந்த நாளை தயவு செஞ்சு நீங்க சரியா பயன்படுத்தணும். ஓடிப்போன ராஜாவுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு வந்தா போற இடமெல்லாம் சொந்த இடம்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் துளாராசியில பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு கடவுள் இந்த வருடத்தை படைக்க போகிறார். கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாம் தடையாக இருந்துச்சோ, எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் முயற்சி பண்ணி உங்களுக்கு நடக்காம போச்சோ, எந்த விஷயங்கள்லாம் உங்களை மன உளைச்சலாக்குச்சோ, இன்னும் ஒரு வரியில சொல்லணும்னா எதை எல்லாத்தையும் நீங்க இழந்தீங்களோ அது எல்லாத்தையுமே திரும்ப அடையக்கூடிய ஒரு உத்வேகமான காலமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா முன்னாடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அர்த்தாஷ்டம சனி நடக்கும் காலகட்டங்கள்ல இழப்பதற்கு ஒண்ணுமே இல்லை. நீ மண்ணை இழக்கிறியா, பொண்ணை இழக்கிறியா, அல்லது பொருளை இழக்கிறியா, அல்லது உன்னுடைய மானத்தையே இழக்கிறியான்னு கூட கேட்டுச்சு. ரொம்ப ஜென்யூனா இருப்பேன் நான். இப்போ சட்டையில கூட அந்த மடிப்பு கலையாதாங்க நான் துணி போடுவேன். சின்னதா ஒரு பிளவுஸ் போடணும்னா கூட துளாராசிக்காரர்கள் அவ்வளோ பர்ஃபெக்ஷன் பார்ப்பீங்க.
வைக்கிற பொட்டுலேருந்து வாடுற தலையிலிருந்து போடுற செருப்புலேருந்து எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பக்குவப்படக்கூடிய ராசி துலா ராசி. கலையினயத்தோடு இருப்பீர்கள். ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் நீங்கள் தான். ஆனால் நீங்களே உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி ஏதோ ஒரு சன்னியாசி மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. நான் நானா இருந்தே பல வருஷம் ஆச்சுங்க, ரெண்டு மூணு வருஷம் ஆகுது அப்படின்னு நீங்கள் பேச்சுவாக்கிலே பல தடவை சொல்லியிருப்பீங்க. படுத்தும் சில நாட்கள் பலருக்கு தூங்காத பல போராட்டங்கள் மனதுக்குள்ள வந்து வந்து அச்சப்படுத்திக்கிட்டே இருந்தது. ஒன்று, குறிப்பாக அம்மாவனுடைய உடல்நலத்தை பாதிச்சிருக்கும், அல்லது அம்மாவோடு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தியிருக்கும், அல்லது அம்மாவோடு இணக்கமான சூழல்களை உருவாக்காமல் போயிருக்கும், அல்லது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய தொய்வு, மந்தத்தன்மை, அழுத்தம், வேலையில் ஒரு தேவையற்ற பிரச்சனை, இது எல்லாத்தையும் துளாராசிக்கு கடந்த ரெண்டரை வருஷம் கொடுத்துச்சு. அதற்கு அடுத்தது பார்க்கும்பொழுது வண்டி வாகனமே ஏதாவது வச்சிருந்தா கூட அந்த வண்டி வாகனத்துல தேவையற்ற விபத்துக்களும் அலைச்சல்களும் இழப்புகளையும் கொடுத்தது. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தால் அந்த பிஸ்னஸ்ல லாஸ், அல்லது வேலையில் இருந்தோம்னா அந்த வேலையில தேவையில்லாத ப்ரெஷர், அழுத்தங்களையும் சந்திச்சிங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள், சிக்கல்கள் அத்தனையும் கடவுள் புண்ணியத்துல மாறும். ஸோ நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை அடிகளும் உங்களுக்குரிய அடியாக இந்த விசுவாவசு வருஷத்துல கண்டிப்பா நடந்தே தீரப்போகுதுங்க. அதுலேயும் குறிப்பா பார்க்கும் பொழுது இந்த வருடத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்திராத ஒரு மிகப்பெரிய பணவரவு மே மாதம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு வந்தே தீருது. நூறுரூவா இல்லைன்னு வருத்தப்பட்டவங்கெல்லாம் லட்சத்தை வச்சு நீங்க செலவு பண்ண போறீங்க. யாரெல்லாம் உங்களை அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் வெற்றி நடை போட்டு வீறு கொண்டு எழுந்து வந்து நீங்க யாருன்றதை நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வீடு இழந்தவங்களுக்கு வீடு அமையும். மண் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு மண் வாங்குவீங்க. புதுசா கார் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க ரொம்ப நாளான்னா சத்தியமாக நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு வரும். வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லை, எனக்கு ஒரு நிம்மதி இருந்துட்டா போதும், எல்லாம் இருந்துச்சு, அரிசி இருந்து பருப்பு இருந்து எல்லாம் இருந்து கூட சாப்பிட்டு படுத்து தூங்குற சுகம் இல்லைன்னு புலம்புனவங்களுக்கெல்லாம் சந்தோஷமா நிம்மதியா தூங்கக்கூடிய ஒரு அனுகூலமான வருடமாக துளாராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய வருடம் அமைஞ்சே தீரும்னே சொல்லலாம். ஸோ ஒரு பக்கம் குரு ஒன்பதுல வர்றது குருவினுடைய பலன். இந்த ஒரு வருஷம் நீங்க எதை வேணாலும் பண்ணுங்க, நீங்க நல்ல விஷயம்னு எதெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்கள் செயல்படுத்தக்கூடிய அத்தனையும் உங்களுக்கு சாதகமான வெற்றியை தரும். அதே மாதிரி குரு பார்க்கக்கூடிய இடம் துளாராசிக்கு முதல் பார்வையாக உங்களுடைய ராசியே குரு பார்க்கிறார். சந்திரனை குரு பார்ப்பது என்பது ஒரு மிகப்பெரிய யோகம், குரு சந்திர யோகம்னு சொல்லுவோம். இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்தாலும் குருவினுடைய பார்வை சந்திரன் மீது பதியும் போதும் அந்த குரு சந்திர யோகத்தினுடைய அமைப்பு ஏற்படுகிறது. அப்படி ஏற்பட்டுடுச்சுன்னா மதி அப்படின்றது சந்திரன். ஸோ மனசு தெளிவடையுங்க. மனசுல ஒரு தீராத நோய் இருக்கு, மனநோய், மனநோய் பிடிச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸு, டெப்ரெஷன், ஆன்சைட்டி, ட்ரௌமா, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கடவுள் புண்ணியத்தில் அது எல்லாமே மாறும். ஆறாத வடுக்கள் அத்தனையுமே ஆறக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். புதுவிதமான சிந்தனைகள் மேலோங்கும். இதுக்கு முன்னாடி பல விஷயங்களை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்ததெல்லாம் நேத்திக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ஒரு பங்களா கட்டலாம்னு பிளான் பண்ணுவீங்க.
நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சவங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் லட்சம் இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கான தைரியம் வரும். ஆயிரம் ரூபாய்க்கு யோசிச்ச நம்ம இன்னைக்கு லட்சத்தை கையில வச்சு செலவு பண்ணக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். ஸோ இது எல்லாமுமே அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தெளிவையும் அந்த ஜென்மத்தின் மீது பதியக்கூடிய குரு பார்வை ஏற்படுத்தும். உடல் ரீதியா பிரச்சனை, மருத்துவ செலவுகள் ஏதாவது எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மருத்துவ செலவினங்கள் குறையும், உடல் நலன் தெளிவடையும். ஒரு ஒரு தைரியமே இல்லைங்க அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருமே அப்படி புடைசூழ நீங்கள் தைரியத்தோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை கடவுள் கொடுப்பார். குறிப்பா பார்க்கும் பொழுது விலகிய உறவுகளும் விலகிய நண்பர்களும் உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா துளாராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்குது. சகோதர வழியில் எனக்கு கஷ்டம், சகோதரி வழிகளில் கஷ்டம், எல்லாருக்கும் நான் செஞ்சுட்டு கடைசியில நான் இழந்தது அதிகம், எல்லாருக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு கடைசியில பாவியா போனது நான் தான் அப்படின்னு புலம்பிட்டு இருந்த துளாராசிக்காரர்கள், அல்லது எனக்காக நான் வாழலைங்க, கஷ்டப்படுறேனே சம்பாதிக்கிறேனே தவிர நான் சாப்பிட்டு பார்க்கல, இருக்கிறவங்களுக்கு தான் கொடுத்த அழகு பார்த்தேன், கடவுள் கடைசியில என்ன சோதிச்சுட்டாரு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட இறைவன் அருளோடு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி செய்திகளை கடவுள் கொடுக்க காத்திருக்கார். ரொம்ப குறிப்பா பஞ்சமஸ்தானத்துல ராகு வரார். அஞ்சனில் ராகு இருக்கும் பட்சத்தில் ஒரு பக்கத்தில் புத்திர தோஷத்தை ஏற்படுத்தினாலும் அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்பொழுது ஆட்சி. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி கிடையாது. அடுத்த வருஷம் மார்ச் மாசம் தான் ஆகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஸோ அப்போ துளாராசிக்காரர்களுக்கு அஞ்சாவது இடத்துல சனியும் ராகுவும் இருக்கும் பட்சத்தில் ராகு சனி பகவானாக ஆட்சி பெற்ற வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பல்வேறு விதமான அதிர்ஷ்டத்தை தருவார். பூர்வீக சொத்து பத்து பிரச்சனை எல்லாமும் சரியாகும். குலதெய்வ வழிபாடுகளை உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஆண்டவ புண்ணியத்துல அனுகூலம் ஏற்படும். இந்த வருஷத்துல நீங்க குலதெய்வ கோயில் போயிட்டு பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு வந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை செழிப்பா மாறும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சனி பகவான் அஞ்சில் ஆட்சியா இருந்து ராகு வர்றதுனால கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதை தாண்டி ஒரு விசேஷமானது சனியையும் ராகுவையும் குரு பார்க்கிறார் ஒன்பதாவது பார்வையா. அப்படி பார்க்கும் பொழுது அந்த இடமே புனிதமாயிடுது. அப்ப ஆறாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது ஏற்பட்டிருந்த கடந்த ஒன்றரை வருஷம் உங்களுக்கு என்னென்ன உடல் உபாதைகள் இருந்துச்சோ அது சரியாகும். கடன் சுமைகள்ல மாட்டிட்டு இருக்கக்கூடிய துளாராசி இந்த ஒன்றரை வருஷம்லாம் கழுத்து நெரிக்காத குறையா வாழ்ந்தீங்க. உங்க மனசாட்சிக்கு தெரியும், கையில எத்தனை பணம் வச்சிருந்தாலும் எத்தனை லட்சம் இருந்தாலும் பெருசா எனக்கு லாபம் இல்லைன்னு சொல்லி தான் புலம்பிட்டு இருக்கணும். அல்லது பெருசா பணமே வச்சிருந்தாலும் அதுல ஒரு பெருசா ஒரு நான் ஒரு வெல் செட்டில்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன்னு சொல்ல முடியாது. வேஷத்துக்காக நடிச்சிருப்பீங்க, உறவுக்காக நடிச்சிருப்பீங்க, சொந்த பந்தத்துக்காக நடிச்சிருப்பீங்க, உதட்டளவுல சிரிச்சிருப்பீங்களே தவிர உள்ளத்தின் அளவில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்திருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக துளாராசிக்காரர்கள் கிடையாது. வருஷத்தினுடைய தொடக்க காலத்திலே உங்களுடைய ஜாதகப்படி சுக்கிர பகவான் அந்த இடத்துல உச்சமா இருக்கிறதும், உங்களுடைய ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதாவது இடத்துக்கு போறதும் கண்டிப்பாக கடன் சுமைகள் அத்தனையும் தீருங்க. லட்சம் கடன் இருந்தாலும் அடையும், கோடி கடன் இருந்தாலும் அடையும். கடன் எப்படி தான் அடையும்னே தெரியாது. ஆனால் கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் மார்க் my words முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் முடிகிறதுக்குள் உங்களுடைய கடன் சுமைகளை நீங்கள் அடைத்தே தீருவீர்கள். அதுக்கான வழியை கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான், அலைச்சலே இல்லாமல்.
அதே மாதிரி துளாராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பதே கடந்த அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்தும் சரி, கடந்த ஒரு வருட காலம் எட்டுல குரு மறைஞ்சது இருந்தாலும் சரி, உறவுகளுக்குள்ள சிக்கல், இல்லற வாழ்க்கையில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு, அல்லது கணவன் மனைவி ஒற்றுமையா இருந்தாலும் உடல் ரீதியான பிரச்சனை, கணவனுக்கு ஒண்ணுன்னா மனைவிக்கு சரியில்லை, மனைவிக்கு ஒண்ணுன்னா கணவனுக்கு, இந்த மாதிரி மாறி மாறி பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஆண்டவன் புண்ணியத்துல இனி வரக்கூடிய காலம் சூப்பரா இருக்கு. இந்த பன்னெண்டு மாதம் திருமணம் சார்ந்த விஷயங்களை பேசணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு பேசலாம். கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். மே மாதம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு திருமண வாக்கியங்கள் எல்லாமும் கூடி வருங்க. கல்யாணம் ஆகி தடைப்பட்டு நின்னதெல்லாம் கல்யாணம் ஆகும். அல்லது கல்யாணம் ஆகி வாழாம வந்து திரும்ப அடுத்த வாழ்க்கைக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு கல்யாணம் கூடி வரும். அல்லது கல்யாணமே ஆகாம நான் பல பெண்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு வரன் கூடும். அல்லது பல ஆண்கள் ஜாதகத்தை பார்த்து பார்த்து எங்களுக்கு கடைசியில் அமைப்பே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு ஆண்டவனர்களோடு சேரும். இது எல்லாமும் உங்களுக்கு சாதக பலன்களை பெற்றுத்தரும். எட்டுல குரு இருக்கும் பொழுது தேவையற்ற சொல், தேவையில்லாத பழி, தேவையில்லாத மன உளைச்சல்கள்லாம் கண்டிப்பா அனுபவிச்சிருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிக்கல். பத்து ரூபா வாங்கினாலும் கொடுக்க முடியல, கடன் வாங்கிட்டு நான் அசிங்கப்பட்டுட்டேன், ஒரு லோன் போட்டுட்டு நான் அசிங்கப்பட்டுட்டேன், வம்ப பார்த்தேன், வழக்க பார்த்தேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன், கோர்ட்டுக்கு போனேன் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கல்ல துளாராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான நேரம். ஒன்பதுல அந்த குரு மாறுறதுனால நான் சொன்ன எல்லா விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் சரியாகும், உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். முன்னாடி சொன்ன மாதிரி ஒன்பதுல குரு இருக்கும் பொழுது பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலம், தந்தை வழி உறவுகளால் ஆதாயம், தந்தையினுடைய உடல் நலத்துல முன்னேற்றம், தந்தைக்கு உங்களுக்குமான உறவுகள்ல ஒரு நல்ல இணக்கமான சூழல் ஏற்படும். தந்தை வழி சொத்து பத்துக்கள் எல்லாமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை தரும். குறிப்பா பட்டம், பதவி, பேர், புகழ் துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. புதிய பட்டம் வரும், புதிய பதவி வரும், புதிய பொறுப்பு, புதிய தொழில் தொடங்கி அதில் மிகப்பெரிய சாதனை பண்ணக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்தில் இருக்கு. கண்ணை மூடிட்டு ஆரம்பிங்க மே பதினொன்னாம் தேதிக்கு பிறகு. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி பதினொன்றாம் இடத்தில் கேது வரார் லாபஸ்தானத்துல. சூரியனோடு சூரியனுடைய மனையில் கேது வருகிறது. சூரியன் உச்சமாக ஆட்சியாக இருந்துச்சுன்னா நிகர லாபத்தை பார்ப்பீர்கள். ஒருவேளை சூரியன் நீச்சமாகவும் பாதிப்பாகவும் இருந்திருந்தால் கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கவனம். பன்னெண்டுல இருந்த கேது உங்களுக்கு விலகிறதுனால உங்களுடைய விரய செலவுகள் அத்தனையும் கட்டுக்குள்ள வரும். சுப விரயங்களை இந்த வருஷத்துல பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி நான் கண்ணு முடிச்சு வாங்கிட்டு வந்து சம்பாதிச்சுட்டு வந்தாலும் கடனாதான் போச்சு, வட்டி கட்டுறதுக்கே சரியாச்சு, கிரெடிட் கார்டு லோன் கொடுக்கறதுக்கே சரியாச்சு அப்படின்னு புலம்பிட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த வருடத்தில் பல செலவுகளை நீங்கள் செய்வீர்கள். ஸோ ஒட்டுமொத்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், ஒட்டுமொத்த கிரக சூழல்களை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக இந்த வருடம் கண்டிப்பாக அமைந்தே தீரும். குறிப்பா மே மாதம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய உங்களுடைய வருஷம் உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான வருஷமா இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நீங்க எதை வேணாலும் தொடங்குங்க. ஆண்டவன் அருளோடு உங்களுடைய வாழ்க்கை பெரிய வெற்றியை நோக்கி போகும். எந்த வழிபாடுகளை செஞ்சா துளாராசிக்காருடைய வாழ்க்கை மிகச்சிறந்த பலன்களை தரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பாளுடைய பாதத்தை இறுக்கமா பிடிச்சுக்கணும். உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல எந்த அம்மன் சன்னதி இருந்தாலும் சரிதான், அந்த அம்மன் சன்னதிக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு நீங்க மனதார வேண்டிக்கிட்டு ஒரு முழம் பூ அந்த தாத்தாக்கு வாங்கி கொடுத்துட்டு உங்களால முடிஞ்ச ஒரு ரெண்டு அகல் தீபத்தை ஏத்திட்டு அந்த அம்மனுடைய பிரகாரத்தை வளம் வந்து மனமுருக நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரம் பண்ணுங்க.
இறைவனுடைய அருளோடு நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாத்தையும் அந்த அம்மன் உங்களுக்கு கொடுப்பார். எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா ஒரே ஒரு விஷயம், பிள்ளைகள் உடல்நலத்துல கவனம், பிள்ளைகளுடைய படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம், பிள்ளைகளோடு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். மற்ற அத்தனையும் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாகவும் மிகச்சிறந்த மாற்றம் தரக்கூடியதாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைய போகிறது. ஸோ மேலும் பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு இந்த புத்தாண்டு கொடுக்கணும்னு சொல்லி நானும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.